Vrishabha ராசி. Vrishabha ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை தரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் சூப்பர், மீதி அஞ்சு பர்சன்ட் பேட். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது, நமக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்க போகிறீங்க. அதுக்கு சொல்கிறேன். முதல்ல எந்தெந்த இடத்துல இருந்தால் சனி நல்லது பண்ணுவாருன்னு கேட்டால், உங்கள் ராசிலேருந்து மூன்றாம் இடம், உங்கள் ராசிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் ராசிலேருந்து பதினொன்றாம் இடம். நீங்கள் Vrishabha ராசின்னா Vrishabha ராசிலேருந்து ரிஷபம், Mithuna, கடகம் உங்கள் ராசிக்கு மூணாம் இடம், அதுலேருந்து ஆறாம் இடம் துலாம், அதுலேருந்து பதினொன்றாம் இடம் மீனம். இந்த இடங்களில் சனி வந்தாலே உங்களுக்கு ராஜயோகம். அப்படிப்பட்ட யோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் சனி பெயர்ச்சியில் அதிகமான யோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கிறது Vrishabha ராசி தான். இந்த Vrishabha ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏற்படுகின்ற சனிப்பெயர்ச்சி எடுத்த காரியத்தில் வெற்றி, பதவி, செல்வாக்கு, குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வியாபார லாபம், என்னெல்லாம் வேணும் உங்களுக்கு? நீங்கள் என்ன வேணுமோ சொல்லுங்கள். அதெல்லாம் நான் சொல்கிறத விட நீங்களே சொல்லிட்டு வாங்க. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கிடைக்கும். எனக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குமா? அடிக்கும் ப அதிகரிக்கும். நான் வந்து சார் நான் வந்து டிகிரி முடிச்சிட்டேன், ஒரு எட்டு வருஷம் ஆச்சு, நான் வந்து ஏதாவது ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். தாராளமாக பண்ணலாம். இந்த அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் தொட்டது துலங்கும். நீங்கள் வந்து க கல்லை கொண்டு போய் ஒரு த ஒரு தண்ணீரை போட்டு அது தங்கம்னு சொல்லுங்கள், தங்கமாக மாறி வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய நேரம். உடனே கல்லில் கல்லை போட்டுட்டு என்கிட்ட வந்து சண்டைக்கு வரக்கூடாது, அது மாறலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மூணு வருஷத்துக்கு ஒரு குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜூன் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் சனி அதிசார பயிற்சியாக உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு, Mesha ராசிக்கு வராரு. அந்த பீரியட் மட்டும்தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத சனி பெயர்ச்சி யோகத்தை, பணப்புழக்கம் நிறையா இருக்கும். அதாவது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து த ஒரு ரிவரில் போய் ஆற்றுக்குள்ளே நின்றுண்டு அதை சுற்றி தண்ணி இருக்கும், உங்களை சுற்றி எல்லா பக்கமும் தண்ணி போச்சுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பண ஆறு இருக்கும், அந்த பண ஆறுக்கு நடுவில் இருப்பீங்க. உங்களை சுற்றி பணக்கட்டாக போயின்னு இருக்கும், ஐநூறுரூவா கட்டாக போயின்னு இருக்கும். ஐநூறுரூவா கட்டில் எவ்வளோ உங்களால் எடுக்க முடியுமோ அது உங்கள் சாமர்த்தியம். ஒரு குழந்தையால் எடுக்க முடிஞ்சால் ஒரு கட்டு எடுக்கலாம். என்ன மாதிரி ஆளால் என் கையால் எடுக்க முடியும்னா ஒரு நாலு கட்டு எடுக்கலாம். இதை விட நல்லா உழைக்கக்கூடிய வர் வர்க்கத்தினராக இருந்தால், நல்லா கஷ்டப்பட்டு உழைக்க, அதாவது கால நேரம் பார்க்காம உழைக்கிறவங்களுக்கு நிறையா கட்டு எடுக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ உங்களை சுற்றி பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப தலைவிகள் சந்தோஷம் அடைவார்கள். அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் மறைவார்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க சார், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு காம்படிட்டர்ஸ் ஜாஸ்தி, என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருப்பீங்கல்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது உங்கள் ராசியை பார்க்குறாரு.
பதினொன்றாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு, ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு மற்றும் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. வியாபாரம் விஸ்தீரணம் அடையும். விஸ்தீரணம்னா எக்ஸ்பேன்ஷன். இந்த எக்ஸ்பேன்ஷன் காரணமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு லெட்டஸ் அசியூம் நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஷோரூம் வச்சுருக்கீங்க. இந்த பீரியடில் அடுத்த ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளார நீங்கள் ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஹுண்டாய்க்கோ இல்லை வந்து மாருதி சுசுக்கிக்கோ ஏதோ ஒரு கம்பெனியோட கம்பெனி மே அந்த மேனேஜ்மெண்ட்டு வந்து உங்கள்கிட்ட சப்போர்ட்டுக்கு வரும். நான் உங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறேன், நீங்கள் உங்களுடைய கடையை வந்து பெருசு பண்ணிக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் பார்ட்னராக இருங்க அப்படின்னு. இந்த மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தெட்டு இருக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்கள், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் உங்கள் வீடை தேடி வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இந்த மூணு ஆண்டுகள் இருக்கும். இதில் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம். அதாவது நீங்கள் மற்ற குழந்தைகள்லாம் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் படிக்கிறாங்க சார், என் குழந்தை ரெண்டு மணி நேரம் தான் படிக்கிறான்னு உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் படிப்பை நீங்கள் முடிச்சிருவீங்க. So you will be too smart. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பேள், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பேள். உங்களை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனமே இருக்கக்கூடாத ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க, இருக்க முடியாத காலகட்டத்தில் இருக்கீங்க. ஸோ படிக்கிற குழந்தைகளுக்கும் நல்லா இருக்கும், வியாபாரிகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். இதில் வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஆறாம் இடத்திற்கு, அதாவது துலாம் ராசி ஆறாம் ஆறாம் இடம், அதுக்கு விரயஸ்தானமான ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய யோகம். பெருசாக ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, இல்லை இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கடனை அடைக்கும் யோகம் ஏற்படும். திருமணம் கைகூடும், திருமணம் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய நண்பர்கள் மூலமாக, பார்ட்னர்ஸ் மூலமாக தன வருமானம் ஏற்படும். இதில் குரு பெயர்ச்சி ரெண்டு மூணு குரு பெயர்ச்சி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு குரு பெயர்ச்சி, இருபத்தாறில் ஒன்று, இருபத்தேழில் ஒன்று. இந்த மூன்று குரு பெயர்ச்சியும் உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குமே அன்றி கெடுக்காது. ராகு கேது பயிற்சியும் லாபகரமாக இருக்குது. ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு, இப்போ கேது வந்து நாலாம் இடத்துக்கு வராரு. சுகங்கள் அதிகரிக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும். நீங்கள் என்னெல்லாம் வேணும்? நான் மற்ற ராசி எல்லாத்த விட உங்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான் பலன் சொல்கிறத விட நீங்கள் கேட்குறது அந்த சனி பகவான் கொடுப்பார். அப்பேற்பட்ட யோகமான காலத்தில் இருக்கீங்க. அதனால் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த சமயத்தில் யாருக்கிட்டையும் திமிருத்தனமாக பேசுகிறதோ, அதிக பிரசங்கத்தனமாக பேசுகிறதோ, எடுத்தறிஞ்சு பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு எவ்வளவோ ஃபேமஸ். அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ பணிவு வர வேண்டிய நேரம், வளர்ச்சி இருக்குது, ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சனிப்பெயர்ச்சி லாப சனியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான பரிகாரம் உங்களுடைய குலதெய்வ பரி பரிகாரம், குலதெய்வ வழிபாடு.
குலதெய்வத்தை மறந்தவனுக்கு எந்த தெய்வமும் துணை இருக்காது. அதனால் குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது, இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி வரும்பொழுது திருவண்ணாமலைக்கு போகணும். ஏன் திருவண்ணாமலைக்கு போகணும்னா, அந்த சிவன் எப்படி இருப்பார்னா சிவனேன்னு உக்காந்துன்னு இருப்பார். அந்த அந்த மனுஷன்கிட்ட இல்லாத பவர் பதவி எதுவுமே யார்கிட்டையும் இல்லை. ஆனால் அவர் சும்மா இருப்பார். அந்த சும்மா இருக்கக்கூடிய நபரை நீங்கள் போய் வழிபட்டால், என்னைக்கு வழிபடணும்னா திருவண்ணாமலைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போனால் எல்லா பாவமும் போகும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமையில் போயிட்டு அந்த வெள்ளி அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் பண்ணிட்டு வரணும். முந்தின நாள் போங்க, அங்கே ஸ்டே பண்ணுங்க. அந்த நைட்டு நீங்கள் வா புதன்கிழமை பிறந்திருக்கீங்க அப்படின்னா புதன் செவ்வாய்க்கிழமை நைட்டு போயிட்டு புதன்கிழமை காலையில், அதாவது பன்னெண்டு மணிலேருந்து நீங்கள் அதை கிரிவலம் பண்ணிவிட்டு விடியற்காலை ஐந்து மணிக்குள்ளார கிரிவலம் முடிச்சுட்டு உங்கள் அங்கே அந்த சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு மைண்டு வந்து நேராக இருக்கும். நான் யாரையும் அவமானப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பேலன்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகத்தை அந்த சர்வேஸ்வரனான திருவண்ணாமலை உண்ணாமலையப்பன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகள் பல வழங்குவதற்கு தயாராக இருக்கான். ரெடியாக இருங்க.